மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து நிவினை எப்படியாவது சரி பண்ணணும், அப்படி இல்லாட்டினா யமுனாவோட வாழ்க்கை நரகமாக தான் இருக்கும், அவள் இந்த கல்யாணம் ஏண்டா பண்ணணும் ஃபீல் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் நான் போய் பேசினா கண்டிப்பாக நிவின் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார், ஏன்னா நான் ஏதோ துரோகம் பண்ணிட்ட மாதிரி நினைக்கிறாரு அப்படின்றாங்க. அப்போது விஜய் இருந்துட்டு என்ன இல்லையா, நீ துரோகம் பண்ணதை தானே கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னங்க துரோகம் பண்ணேன், நீங்கள் தான் வாக்கு கொடுத்து துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த டாபிக்லாம் வேண்டாம், நீ பேச வேண்டாம் நான் பேசணும்னு சொல்கிறியா, சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசும்போது இப்போ தான் அவர்கிட்ட, அதாவது குமரன் கிட்ட சொல்லி அனுப்பினேன், திரும்பவும் நீங்கள் வந்திருக்கீங்களா, தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது வாங்கி கட்டிக்காதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பிரதர், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்களா, சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ஏதாவது ஊற்றி கொடுத்து உங்கள் பக்கம் இழுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, தயவு செஞ்சு என்கிட்ட யாருமே இப்போதைக்கு பேசாதீங்க, அவமானப்பட்டுடுவீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்ம நிவின் வந்து அவங்கள எல்லாரையும், அதாவது பேசுகிற எல்லாரையுமே ஒரு பக்கம் பிடிச்சி கத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் இப்போ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி யமுனா கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜயை ஃபாலோ பண்ணிட்டு நிவினும் போகிறாரு. இப்போ யமுனா கிட்ட விஜய் சொல்கிறாரு, நிவின் ரொம்ப கோவத்தில் இருக்காரு, ரொம்ப கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கோம், அவர் சந்தோஷப்படுற மாதிரியும் இந்த கல்யாணம் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு உணர்ற அளவுக்கு, இது ரொம்ப நல்ல வாழ்க்கைன்னு புரிகிற அளவுக்கு நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவள் என்ன நடந்துக்கிட்டாலும் கண்டிப்பாக ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு ஃபீல் பண்ண வைப்பேன் அப்படின்னு நிவின் சவால் எடுக்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.